Hi friends, welcome to my channel. நம்ம Sandhya kutty Channel உங்களை நான் அன்போடு வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்பியான ஸ்னாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்பால் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கப்பால தான் அரை கப் அளவுக்கு நான் ரவை எடுத்து வச்சிருக்கேன். அரை கப் அளவு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ்க்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக வரும் ஸ்நாக்ஸ், அதனால சேர்த்து விட்டுக்கிறோம். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ரவையை வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட வந்து பெரிய சைஸ் ரவையா இருந்ததுன்னா ஒரு முறை வந்து ஜார்ல போட்டு அடிச்சு எடுத்துக்கிட்டு இது போல சேர்த்து விட்டுக்குங்க. இந்த தண்ணி நல்லா உறிஞ்சிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்லயே வச்சுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு திரண்டு வந்த உடனே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற ரவை வந்து நல்லாவே இந்த ஆவில வெந்து வந்திருக்கு பாருங்க. இது போல வெந்து வரும்போது தான் நமக்கு கிறிஸ்பியா வந்து முறுக்கு கிடைக்குங்க. இது போல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு எந்த கப்பால நீங்க ரவையை அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது வந்து வீட்டுல அரைச்ச மாவு தான், பச்சரிசி மாவு. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து இதோட சேர்த்து விட்டுடலாம். முறுக்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை வந்து கைகளால மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. கை பொறுக்கிற சூட்டுக்கு இருக்கணும். இப்ப நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு நம்ம சேர்த்துருக்குங்க. சப்போஸ் வந்து உப்பு பத்தலைன்னா மட்டும் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம்.
இது நல்லா வந்து இதோட ரவையோட வந்து மிக்ஸ் ஆயிட்டு வரணுங்க. நம்ம சேர்த்து இருக்கிற பொருட்கள் எல்லாமே சேர்த்து விட்டுட்டு ஒரு முறை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கிட்டோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துட விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு தெளிச்சு நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா வந்து எந்த அளவுக்கு உங்களால அழுத்தம் கொடுத்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. திரும்பவும் தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்க, இது போல நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ வந்து முறுக்கு செய்யற குழல் எடுத்துக்கலாம். நான் இது போல அச்சு தான் எடுத்து வச்சிருக்கேங்க. நீங்க எந்த அச்சுனாலும் நீங்க எடுத்துக்கோங்க. போட்டு விட்டுட்டு இது சுத்திரியும் வந்து நம்ம எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. பிழியறதுக்கு ஈஸியா இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து மாவு எடுத்துக்கிட்டேன். ஃபில் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வந்து மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து அழுத்தி விட்டுருங்க. பாருங்க, இது போல ஒரு பிளேட் ஒன்று கவிழ்த்து விட்டுக்கிட்டேன். இதுக்கு மேல கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், ஒட்டி வராம வர வரதுக்காக. இப்ப நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாங்க.
பாருங்க, இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இந்த எட்ஜை பாத்தீங்கன்னா இது போல நல்லா வந்து டச் பண்ணி விட்டுடணுங்க. அப்பதான் வந்து பிரிஞ்சு வராம வரும். இதே போல எல்லா பிளேட்டுகளும் நீங்க சேர்த்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க எண்ணெய் காய காய கூட அப்படியே சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்ப நம்ம முறுக்கு செய்யறதுக்காக ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். நம்ம செய்து வச்சுக்கிட்டோங்க, முறுக்கும் செய்து வச்சுக்கிட்டோம். இப்ப நம்ம கையில இப்படி எடுத்தோம்னா நல்லாவே பிரிஞ்சு வந்துரும் பாருங்க. இது போல ஒவ்வொரு பீஸுக்கெல்லாம் எடுத்து நம்ம எண்ணெயில போட்டு விட்டுக்கலாம். இப்ப மீடியமான ஹீட்லயே வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, போட்டு உடனே வந்து திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வந்து திருப்பி விட்டுக்குங்க. இந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கட்டும். அது வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, இந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையா அடங்கிடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாங்க. இது கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காதுங்க. அப்படியே வச்சிருந்தோம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து கூட சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதே போல எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராகவே நம்ம முறுக்கு செய்து முடிச்சிட்டோம். மீடியமான சைஸ்ல இது போல நம்ம செய்து எடுத்துக்கிட்டோங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க செய்து எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸா நான் செய்து எடுத்துட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, ஒரு முறுக்கு எடுத்து நான் உடைச்சி காமிக்கிறேன் எப்படி எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்ட்டு. பாருங்க, சூப்பராகவே நல்லாவே பொரிஞ்சு வந்திருக்கு. டேஸ்டும் ரொம்பவே அருமையா இருந்ததுங்க. இந்த ரெசிபி வந்து டக்குன்னு செய்யக்கூடிய இந்த முறுக்கு ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. இது போல ஈஸியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.